திருத்தொண்டர் புராணம் என்னும் பெரிய புராணத்திலே சுந்தரரின் வரலாற்றை பார்த்து கொண்டிருக்கிறோம். சுந்தரர் திருச்சிற்றம்பலம் சிதம்பரம் வந்து இறைவனை வழிபட்டார். அங்கே அவருக்கு திருவாரூர் வந்து சேருக என்று அசரீரி கேட்க அங்கிருந்து புறப்படுகிறார். அதை பார்த்து கொண்டிருந்தோம். ஆடுகின்றவர் பேர் அருளினால் நிகழ்ந்த அப்பணி சென்னிமேல் கொண்டு சூடுதம் கரங்கள் அஞ்சலி கொண்டு தொழுந்தோறும் புறவிடை கொண்டு மாடுபேர் ஒளியின் வளரும் அம்பலத்தை வலம் கொண்டு வணங்கினர் போந்து நீடுவான் பணிய உயர்ந்த பொன்வரை போல் நிலை எழு கோபுரம் கடந்து. அடுத்த பாடல் தொடர்கிறது. கடந்து நின்று கோபுரத்தை நிலமுறப் பணிந்து நெடுந்தெரு வீதியை வணங்கி மன்றலார் செல்வ மருகினூடு ஏகி மன்னிய திருப்பதி அதனில் தென்திசை வாயில் கடந்து முன்போந்து சேண்படு திரு எல்லை இறைஞ்சி கொன்றைவார் சடையான் அருளையே நினைவார் கொள்ளிடத் திருநதி கடந்தார். ஓ, அங்கே திருவாரூர் வந்து சேருக என்று அசரீரி கேட்டதும் என்ன செஞ்சாராம்? ஆனந்த தாண்டவம் புரியும் எம்பெருமான் அருள் பாலித்து கொண்டு அசரீரி சொன்னாரே, அதை தலைமேற்கொண்டு தம் கரங்களை தலைமேல குவித்து கொண்டு பல முறை அங்கிருந்து விடைபெற்று செல்ல வேண்டும் அப்படின்னு மனசுல நினைக்கிறாராம். அருகில வந்து பக்கத்துல அப்படி ஒளியோடு திகழ்கிற சிற்றம்பலத்தை வலம் செய்து கொண்டு வந்து வானளாவ உயர்ந்து தோன்றுகிற மேருமலை போல தோற்றம் தருகின்ற அந்த எழுநிலை மாடங்களை கொண்ட தெற்கு கோபுரம் அதை கடந்து வரார். அப்புறம் என்ன செஞ்சாரு நம்பி ஆரூரர்? அந்த தெற்கு கோபுரத்துக்கு அருகிலே வந்ததும் அங்க கொஞ்ச நேரம் நின்னாராம். நின்னு பார்த்துட்டு அப்படியே சாஷ்டாங்கமா நமஸ்காரம் பண்றது அப்படின்னு சொல்லுவோமே, நெடுஞ்சான் கிடையா விழுந்து வணங்கினாராம். அந்த தேரோடும் வீதியை பார்த்து அதையும் வணங்கினாராம். மங்களமா நறுமணம் அப்படி மங்களகரமாக இருக்கக்கூடிய விழாக்கோலம் பூண்டு நிற்கின்ற ஆவணி வீதி, அங்கேயும் அந்த வழியாக வந்து வணங்கினாராம். தில்லை சிதம்பரத்தின் தெற்கு பக்க நுழைவாயிலை கடந்து முன்னால போய் தொலைவில் அங்க தெரியுதான் எல்லை, அதையும் கூட வணங்கினாராம். கொன்றை மலர் நிறைந்த மாலையை தன் நீண்ட சடைமுடியில் தரித்திருக்கின்றானே சிவபெருமான், அவருடைய திருவருளையே இடைவிடாது நினைத்து கொண்டு எப்படி செல்வ வளம் பெருக்குகின்ற கொள்ளிடம் என்னும் அழகிய நதியை கடந்து சென்றார். அங்கிருந்து கடந்து எங்க வராரு? அடுத்தது பக்கத்திலேயே இருக்கிறது சீர்காழி, அங்கதானே போயாகணும். அங்க வரார். புறந்தருவார் போற்றிசைப்ப புரி முன்னூல் அணி மார்பர் அறம் பயந்தாள் திருமுலைப்பால் அமுதுண்டு வளர்ந்தவர் தாம் பிறந்தருளும் பெரும் பேறு பெற்றதென முற்று உலகில் சிறந்த புகழ் கழுமலமாம் திருப்பதியை சென்றடைந்தார். கழுமலம் வந்துட்டார். அதுக்கு அவர் விளக்கம் கொடுக்கிறார் பாருங்க. சிவனடியார்கள் எம்பெருமானை போற்றி பாடிக்கொண்டே வர முப்புரி நூல் பூணூல் போட்டுட்டு இருக்காரா, பூணூல் அணிந்த மார்பினையுடைய நம்பி ஆரூரர் வேதியர் குலத்திலே பிறந்தவர் அல்லவா, ஆதி சைவர்கள் குலம் அவரது. அதனால அந்த முப்புரி நூல் அவருக்கு அவ்வளவு பளிச்சுன்னு தெரியுது. உலகிலே சொல்றாங்களே, 32 அறங்களையும் உலகினார்க்கு அளித்தவளான உமையம்மை இருக்கிறாளே, திருமுலையில் சுரந்த பால் அமுதத்தை திருஞான சம்பந்த பெருமானுக்கு தந்தாளே, அவள் இருக்கின்ற திருப்பதி, அதாவது திருஞான சம்பந்த பெருமான் அவதரித்த திருத்தலம் அது. அதனால எல்லா உலகத்திலும் சிறந்த புகழ்பெற்று விளங்குவதுமாகிய கழுமலம் அப்படின்னு சொல்றாரு அந்த ஊரை. சீர்காழி அது. அந்த சீர்காழி திருத்தலத்தை வந்தடைந்தார் அப்படிங்கிறாங்க. அங்க என்ன செஞ்சாரு? பிள்ளையார் திரு அவதாரம் செய்த பெரும் புகலி உள்ளும் நான் மிதியேன் என்று ஊர் எல்லைப்புறம் வணங்கி வள்ளலார் வலமாக வரும்பொழுது மங்கையிடம் கொள்ளும் மால்விடையானும் எதிர்காட்சி கொடுத்தருள. இதுலயும் நான் உள்ள வரமாட்டேன்ட்டார். சீர்காழிக்குள்ள நான் கால் வைக்க மாட்டேன். ஏன்? சீர்காழி எவ்வளோ பெரியவரான திருஞான சம்பந்த சுவாமிகள் அவதரித்த தலம், அவர் விளையாடின பூமி, அந்த பூமியை என் காலால நான் மிதிக்கிறதாவது அப்படின்ட்டாரு. இதே மாதிரிதான் திருநாவுக்கரசர் பிறந்த ஊருக்கும் சொன்னாரு. இப்ப திருஞான சம்பந்த சுவாமிகளுக்கும் சொல்கிறார் என்றால் அவர்களை இவர் எவ்வளவு உயரத்திலே எவ்வளவு மேன்மையான நிலையிலே வைத்து பார்க்கிறார் அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கணும். வரமாட்டேன்னு சொன்னாரே, வரமாட்டேன்னு இவர் சொன்னா அவர் விட்டுருவாரா? தடுத்தாட்கொள்வதற்காக எப்படி இறங்கி வந்து சண்டை போட்டவராச்சே, விடமாட்டார். அவர் என்ன செய்கிறார் பாருங்க. வள்ளலார் வலமாக வரும் பொழுது இவர் அப்படியே வலம் வந்து சுத்தி கும்பிட்டுட்டு போனா போதும்னு ஊர் எல்லையில சுத்திக்கிட்டு இருக்கும் போதே மங்கையிடம் கொள்ளும் மால் விடையான், விடையேறிய எம்பெருமான் வந்து காட்சி தராராம். அங்கேயும் எதிர்காட்சி கொடுத்து அருள என்ன செய்யறார் பாருங்க. மண்டிய பேரன்பினால் வன்தொண்டர் நின்று இறைஞ்சி தென்திரை வேலையில் மிகுந்த திருத்தோணிபுரத்தாரை கண்டுகொண்டேன் கைலையினில் வீற்றிருந்தபடி என்று பண் தரும் இன்னிசை பயின்ற திருப்பதிகம் பாடினார் அப்படிங்கிறார். அங்கே உள்ளேயே போகல, ஊருக்கு வெளியிலேயே நின்று கொண்டு இறைவனுடைய தரிசனமும் கிடைக்க பெற்று எம்பெருமானை பாடவும் செய்கிறார். அதாவது சீர்காழியும் பாடல் பெற்ற ஸ்தலம், சுந்தரருடைய பாடல் இருக்கிறது. அதனால பாடல் பெற்ற ஸ்தலங்கள் அப்படின்னு சொன்னாலும் அவர் அந்த ஊருக்குள்ள அந்த மண்ணை மிதிக்க மாட்டேன்னு வெளியில நின்று எல்லாத்தையும் காட்சியும் கண்டு நமக்கு உய்வடைவதற்கான பதிகத்தையும் தந்து அவருடைய கடமையில எங்கேயுமே அவர் குறை வைக்கல, எல்லாவற்றையும் மிகச்சரியாக செய்து கொண்டு வருகிறார். தக்கேசி ராகத்துல பாடினாராம். அதைத்தான் இந்த இடத்துல குறிப்பா சொல்றாங்க. இனிய இசையுடன் கூடிய பொருள் செறிவு மிக்க திருப்பதிகத்தை பாடி அருளினார். எந்த ராகத்துல? தக்கேசி ராகத்துல பாடினாராம்.
இறைவனே காட்சி தரும்போது இதெல்லாம் பெரிய விஷயமா அப்படின்னு ஆயிடும். இருக்கு ஓலமிடும் பெருமான் எதிர் நின்றும் எழுந்தருள வெறுக்கோள் உற்று அது நீங்க ஆரூர் மேற்செல விரும்பி பெருக்கு ஓதம் சூழ் புறவய பெரும்பதியை வணங்கி போய் திருக்கோலக்கா இறைஞ்சி செந்தமிழ் மாலைகள் பாடி அப்படிங்கிறாரு. இப்போ ரிக்வேதம் சொல்லுதான், ரிக்வேதம் எம்பெருமானை ஓசையா அப்படியே ஓதி ஓதி இறைவனை கூப்பிட்டுக்கிட்டே இருக்குதான். அப்படிப்பட்ட ரிக்வேதம் ஓதுகின்ற அந்த ரிக்வேதமே போற்றுகின்ற சிவபெருமான் இங்க நம்பியாரூரர் எதிரில் வந்து அப்படி உடனே மின்னலை போல மறைஞ்சிட்டாராம். நம்பியாரூரரும் சும்மா இல்லை, அந்த கண நேரத்துக்குள்ள அந்த காட்சியை கண்டுவிட்டார். சற்று அப்படி ஒரு அச்சம் வந்துதான், அப்புறம் தெளிவடைந்தாராம். அந்த உணர்விலிருந்து வெளியில வந்து திருவாரூர் செல்ல வேண்டுமே அப்படின்னு அவருக்குள்ள இப்ப வேகம் அதிகரிக்கிறது. வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடும் சீர்காழி பெருந்தலத்தை மீண்டும் ஒரு முறை வணங்கி பின்புற வாயில் வழியே சென்று திருக்கோலக்கா என்னும் திருத்தலத்தை எம்பெருமானை தரிசித்து வணங்கி செம்மையான தமிழில் அமைந்த திருப்பதிகம் பாடி அருளினார் அப்படின்னு பாடல் போய்கொண்டிருக்கிறது. திருக்கோலக்கா போறாரு. திருக்கோலக்காவிலும் அங்கேயும் பாடல் அவர் பதிகம் பாடியிருக்கிறார். இப்ப பாருங்க, சிதம்பரத்திலே இருந்து வந்தவர் சீர்காழி போனாரு. சீர்காழியிலிருந்து திருக்கோலக்கா வந்தார். திருக்கோலக்காவிலிருந்து அடுத்து எங்க போறாருன்னு நம்ம பார்ப்போம். தேனார்க்கும் மலர் சோலை திருப்புன்கூர் நம்பர்பால் ஆனாப்பேர் அன்பு மிக அடிபணிந்து தமிழ் பாடி மானார்க்கும் கரதலத்தார் மகிழ்ந்த இடம் பல வணங்கி காணார்க்கும் மலர்த்தடம் சூழ் காவிரியின் கரையணைந்தார். எங்கெல்லாம் போறாரு அப்படின்னு பார்த்தா மலர்கள் நிறைந்த பூஞ்சோலைகள் திருப்புன்கூர்ல அப்படி இருக்குதான். அந்த திருத்தலத்திலே வீற்றிருந்து அருள் பாலிக்கிற எம்பெருமான் மீதும் அடக்க முடியாத பேர் அன்பு மிகுதி. அதனால அந்த இறைவனுடைய திருவடிகளை பணிந்து வணங்கி அங்கேயும் ஒரு திருப்பதிகம் பாடியிருக்கிறார். அங்கிருந்து பாடி இறைவனை வணங்கிவிட்டு வெளியேறி வந்து என்ன செய்யறார் பாருங்க. இப்போ திருவாரூர் போய் சேர வேண்டும் அப்படிங்கிறது தான் அவருடைய எண்ணம். அப்படி போய்கிட்டு இருக்கும் போது இப்போ காவிரி ஆற்றின் கரையை சென்றடைந்தார் நம்பியாரூரர். இப்ப காவிரியை கடந்து போனாதான் வரும் திருவாரூர். அதனால அவர் போய் கொண்டிருக்கிறார். வம்புலா மலர் அலைய மணி கொழித்து வந்து இழியும் பைம்பொன் வார்கரை பொன்னி பயில் தீர்த்தம் படிந்தாடி தம்பிரான் மயிலாடுதுறை வணங்கி தாள் சீர் அம்பர் மாகாளத்தின் அமர்ந்த பிரான் அடிபணிந்தார். பாருங்க, அம்பர் மாகாளம் வந்தாரு. அம்பர் மாகாளத்துக்கு முன்னால எங்க வந்தாரு? மயிலாடுதுறை வணங்கினார். இந்த ரெண்டு இடத்தையும் ஒரே பாட்டால சொல்லி முடிச்சுட்டாரு பாருங்க. நறுமணம் மிக்க மலர்களை எல்லாம் அப்படி அலையில அடிச்சு கொண்டு வந்து சேர்க்குதான் பொன்னி நதி, முத்து ரத்தினம்னு எல்லாம் வந்து கரை ஒதுங்குதான். அப்படிப்பட்ட அந்த காவிரி நதியை கடந்து ஆற்றிலே மூழ்கி தீர்த்தமாடி எம்பெருமான் சிவபெருமான் அருள் செய்கிற திருமயிலாடுதுறை அந்த மாயூரம் வந்தார். மாயூரநாதரையும் வணங்கிவிட்டு அங்கிருந்து அப்படியே நகர்ந்து போய் எங்க போறாரு? அம்பர் மாகாளம் வந்து சேர்ந்தார். அம்பர் மாகாளத்திலும் திருப்பதிகம் பாடி அருளியிருக்கிறார் அப்படிங்கிறது தான் இங்கே பாடல் போய் கொண்டிருக்கிறது. மின்னார் செஞ்சடை அண்ணல் விரும்பு திருப்புகலூரை முன்னாக பணிந்தேத்தி முதல்வன் தன் அருள் நினைந்து பொன்னாரும் உத்தரீயம் புரி முன்னூல் அணி மார்பர் தென் நாவலூர் ஆளி திருவாரூர் சென்றணைந்தார். திருவாரூருக்கு வந்துட்டாரு. அதுக்கு முன்னாலேயும் எங்க போனாரு? திருப்புகலூர். அந்த திருப்புகலூர் திருத்தலத்திலும் அங்க எழுந்தருளியிருக்கும் இறைவனை வணங்கி துதித்து பின்னர் எல்லாருக்கும் முதல்வனாகிய தலைவனாகிய எம்பெருமான் முன்பு கூறிய அருள் வாக்கை மனதிலே வைத்து கொண்டு என்ன சொன்னாரு? திருவாரூர் வந்து சேருகன்னாரே, அப்படி. அதனால திருவாரூருக்கு போய் சேர வேண்டும் அப்படின்னு வேக வேகமா போறாரு நம்பி ஆரூரர். திருவாரூரை அடைந்தார் அப்படின்னு போட்டிருக்கு. இப்ப திருவாரூர் வருவதற்கு முன்னாலே அவர் எந்தெந்த ஊர்களுக்கெல்லாம் போய் வணங்கிவிட்டு பதிகம் பாடிவிட்டு வந்திருக்கிறார் அப்படிங்கிற லிஸ்ட் தான் இது. ஆன் the வேலை இத்தனை திருத்தலங்களை தரிசித்தார் அப்படின்னு சொல்லியிருக்காரு. தில்லையிலே இருந்து புறப்பட்டவர் சீர்காழிக்கு போய் சேர்ந்தார். சீர்காழியிலே வணங்கிவிட்டு திருக்கோலக்கா போனார். திருக்கோலக்காவிலும் இறைவனை வணங்கியவர் அங்கிருந்து புறப்பட்டு திருப்புன்கூர் வந்து சேர்ந்தார். திருப்புன்கூர்ல இருந்து எங்க வந்தார்? மயிலாடுதுறை வந்தார். மயிலாடுதுறையிலிருந்து அம்பர் மாகாளம், அம்பர் மாகாளத்திலிருந்து திருப்புகலூர், திருப்புகலூரிலிருந்து திருவாரூர், இப்படி வந்து சேர்ந்திருக்காரு. திருவாரூரில் என்ன அதிசயம் நடக்கப் போகிறது நாளை பார்ப்போம்.